وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Studio Islam சேனலில் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். ஃபயா அஹ்லன் வசஹ்லன் வமர்ஹபா. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சுவனத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய மற்றும் சுவனத்தில் ஒரு வீட்டை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காரியங்கள், நல்ல அமல்களை குறித்து இன்ஷா அல்லாஹ் நாம் இனி வரக்கூடிய வீடியோக்களில் நாம் படிக்கப் போகின்றோம், தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அதன் அடிப்படையில் எந்தெந்த அமல்களை நாம் செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கான ஒரு வீட்டை சொர்க்கத்தில், நமக்கான ஒரு மாளிகையை சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான் என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு அமலை குறித்தும் நாம் தனித்தனி வீடியோவாக நாம் பார்க்க போகின்றோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى: وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இவ்வுலகில் ஒரு மனிதன் தன்னுடைய இருப்புக்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் செலவழிக்கின்றான். ஒரு நல்ல வீட்டை அமைத்து நம்முடைய குடும்பத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், கடன் வாங்கியாவது நாம் ஒரு வீட்டை கட்டிவிட வேண்டும் என்கின்ற ஒரு கவலை மனிதர்களுக்கு பொதுவாக இருந்து கொண்டே இருக்கும். வீடு என்பது ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு கனவாகவே பார்க்கப்படுகிறது, ஒரு லட்சியமாகவே பார்க்கப்படுகிறது. அதனால தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாரு, வாழ்க்கையின் கஷ்டம் என்னன்னு சொல்லி புரியும் அப்படின்னு. அப்போ கல்யாணம் பண்ணுறதும் அதற்காக உழைக்கிறதும் அதற்காக பணத்தை சேகரிக்கிறதும், அதே போல தனக்கான ஒரு வீட்டை அமைத்துக் கொள்வதும் ஒரு பெரிய சவாலான ஒரு சிக்கலான விஷயமாகவே இருந்து வருகின்றது. எனவே ஒருவர் ஒரு நல்ல வீட்டை கட்டிவிட்டால் அது ஒரு தன்னுடைய சாதனையாகவே அவன் நினைக்கின்றான். நான் பட்ட கஷ்டமெல்லாம் ஒரு பலனாக எனக்கு முன்னால் வந்து நிற்கிறது என்று அவன் ஆனந்தம் அடைகிறான், அவன் சந்தோஷம் கொள்கின்றான். இந்த உலகத்தில் நாம் கட்டக்கூடிய வீடு அது நிரந்தரமானதா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. ஏதேனும் ஒரு பூகம்பம் ஏற்பட்டு அல்லது ஏதேனும் ஒரு பேர் அழிவு ஏதேனும் வந்துவிட்டால் நம்முடைய வீட்டிற்கு உத்தரவாதம் என்பது எதுவும் கிடையாது. ஒருவேளை நம்முடைய வீடு சில ஆண்டுகள் நிலைத்து இருந்துவிட்டாலும் அந்த வீட்டில் நாம் நிரந்தரமாக தங்கப் போகின்றோமா என்றால் அதுவும் கிடையாது. எத்தனையோ பேர் ஆசை ஆசையாக வீடு கட்டுவார்கள். ஆனால் அந்த வீட்டில் நுழைவதற்கு கூட அவர்களுக்கு பாக்கியம் இல்லாமல் போய்விடும். அப்படியும் சில பேர் இருக்கிறார்கள். அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ளே அவர்களுக்கு மரணம் வந்துவிடும். இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்க, அந்த வீடு என்பது நாம் எதை கொண்டு கட்டுகின்றோம், அதை அழகுபடுத்துவதற்காக நாம் என்னென்ன பொருட்களை பயன்படுத்துகின்றோம் என்பதெல்லாம் நாம் பார்க்கும்போது நல்ல சிறந்த செங்கல், சிறந்த சிமெண்ட்டு, நல்ல தரமான மணல், தரமான கற்கள், டைல்ஸு போன்ற நல்ல தரமான பொருட்களை கொண்டு நாம் ஒரு வீடு கட்டுறோம். ஆனால் இந்த அழியக்கூடிய இந்த உலகத்தில் அந்த வீடு நமக்கு நிரந்தரமாக இருக்காது, அல்லது நாம் அந்த வீட்டில் நிரந்தரமாக இருக்க மாட்டோம். ஒரு வீடு கட்டினால் அதற்கு அதிகபட்சமாக கொடுக்கப்படக்கூடிய ஒரு லைஃப் அப்படின்னு சொன்னால் அது ஒரு 30 ஆண்டுகள் அல்லது 40 ஆண்டுகள், அதிகபட்சமாக ஒரு 100 ஆண்டுகள். அதுக்கு மேலே அது தாங்காது, அது இடித்து மறுபடியும் கட்டித்தான் ஆகணும் என்கின்ற ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு இடத்தை வாங்கி ஒரு வீடு கட்டுவது பெரிய சவாலான ஒரு சிரமமான விஷயமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு மூமினுடைய மனநிலை எப்படி இருக்கணும்? நாம் இந்த உலகத்தில் நிரந்தரமாக தங்க போவது கிடையாது. நம்முடைய நிரந்தரமான ஒரு வாழ்க்கை என்பது மறுமை வாழ்க்கை. அந்த மறுமை வாழ்க்கையில் நாம் வெற்றி அடையணும், சொர்க்கத்திற்கு போகணும், அல்லாஹ் நமக்காக ஒரு வீட்டை அங்கே நமக்கு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, அதற்கு அப்படிப்பட்ட ஒரு லட்சியம் ஒவ்வொரு மூமினுக்கும் இருக்க வேண்டும்.
சொர்க்கத்துடைய இன்பங்கள், சொர்க்கத்துடைய நியமத்துகளை குறித்து நாம் படிக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் என்ன சொல்கின்றான்? ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அஅயுன் ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன். எனவே எந்த ஒரு ஆத்மாவும் அவர்களுடைய கண்களுடைய குளிர்ச்சியாக மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இன்பங்களை அறியவே அறியாது. அது அவர்களுடைய நல்ல அமல்களுக்கான கூலியாக இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து சஜ்தா என்கின்ற 32வது வசனத்தில் அத்தியாயத்தில் சொல்லி காண்பிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறியதாக ஒரு ஹதீஸை சொல்கிறார்கள். அஅதத்து லிஇபாதி மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர பிகல்பி பஷர் அவ் பிபாலி பஷர். நான் என்னுடைய அடியார்களுக்காக எப்பேற்பட்ட ஒரு சுவனத்தை தயார்படுத்தியிருக்கிறேன் என்றால், எந்த கண்களும் பார்த்ததில்லை, எந்த காதுகளும் கேட்டதில்லை, எந்த மனிதனுடைய உள்ளத்தில் கூட அதற்கான கற்பனையும் வந்ததில்லை என்பதாக அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது ஒரு ஹதீஸுல் குதுசி. அப்போ சொர்க்கத்துடைய உண்மையான அந்த நியாமத்துகள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த நியாமத்துகளை நாம் ஒப்பீடு செய்யும் பொழுது அது நாம் எண்ணி கூட பார்க்க முடியாது, அது கற்பனை கூட நாம் செய்ய முடியாது என்றுதான் நமக்கு விளங்குகின்றது. அப்பேற்பட்ட நிரந்தரமான சிறந்த ஒரு நியாமத்துகளை, அருட்கொடைகளை அல்லாஹ் நமக்காக தர இருக்கின்றான். அந்த சொர்க்கத்தை பற்றி நாம் படிக்கிறோம். அந்த சொர்க்கத்துடைய அந்த அகலத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது அந்த சொர்க்கம் எவ்வளவு அகலமாக இருக்கும்? வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா அஸ்ஸமாவாத் வல் அர்த். அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரையுங்கள். அதனுடைய அகலம் என்பது, அந்த சொர்க்கத்துடைய அகலம் என்பது வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ வானங்கள் பூமியை சேர்த்து நாம் பார்த்தோம் ஆனால் எவ்வளவு அகலமாக இருக்குமோ அவ்வளவு அகலமான ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முத்தகீன்களுக்காக, இரையச்சமுடையவர்களுக்காக அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கின்றான்.
அவ்வாறே அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நியமத்துகளை பற்றி சூரத்துர் ரஹ்மான் என்கின்ற அத்தியாயம், இன்னும் சூரா வாக்கியா போன்ற அத்தியாயங்களில் ஒரு சில இன்பங்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றார். உதாரணமாக சூரா முஹம்மதில் அல்லாஹ் என்ன சொல்கின்றார் அப்படின்னா, அந்த சொர்க்கத்தில் பாலாறு இருக்கும், தேனாறு இருக்கும், தண்ணீர் ஆறு இருக்கும், மது ஆறு இருக்கும். 4 வகையான ஆறுகள் அவர்களுடைய அந்த மாளிகைகளுக்கு கீழ் சதா ஓடிக்கொண்டிருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றார். அங்கே மூமினான ஆண்களுக்காக ஹூருல் ஈன் என்கின்ற கன்னி பெண்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்து பெண்களை அல்லாஹ் அவர்களுக்காக தயார்படுத்தி இருக்கின்றான். இப்படி ஏராளமான நியமத்துகளை பற்றி நாம் தொடர்ந்து பல பயான்களில் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ வீடுகள், நமக்கான வீடுகள் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சி, அதற்கான ஆசை ஒவ்வொரு மூமினுக்கும் இருக்கணும். அதற்காக முயற்சி செய்யணும். ஏன்னா வஅல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ வ அன்ன சஅயஹு சௌஃப யுரா. எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் எவ்வளவு உழைக்கின்றானோ, எவ்வளவு முயற்சி செய்கின்றானோ அதற்கான பலனை அல்லாஹ் அவனுக்கு கொடுக்காமல் இருக்க மாட்டான். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்து மாளிகைகள், சொர்க்கத்து வீடுகள் அது எதனை கொண்டு கட்டப்பட்டிருக்கின்றன, அது எதனை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கின்றன என்பதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது சொல்கிறார்கள், அல் ஜன்னத்து பினாஉஹா லபினத்துன் மின் ஃபித்தத்தின் வ லபினத்துன் மின் ஸஹபின். அல்லாஹு அக்பர். சொர்க்கத்துடைய வீடுகள் அதோடைய ஒரு செங்கல் வெள்ளி செங்கலாக இருக்கும், இன்னொரு செங்கல் தங்க செங்கலாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வெள்ளி செங்கல்களும் தங்கத்து செங்கல்களும் கொண்டுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சுவர்களை, அதற்கான சுவர்களை எழுப்புகின்றான். அது மட்டுமா, வமலாத்துஹா அல் மிஸ்க் அல் அஸ்ஃபர், அதோடைய கலவை சிமெண்ட். நான் இந்த உலகத்துல நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு நம்ம சிமெண்ட் பயன்படுத்துறோம். ஆனா சொர்க்கத்து வீடுகளிலே அந்த கஸ்தூரி என்கின்ற அந்த நறுமண பொருளைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கலவையாக பயன்படுத்துகின்றான். அப்போ அந்த வீடு எவ்வளவு மணக்கும், அந்த வீடு எவ்வளவு மணக்கும் என்பதை நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது.
அது மட்டுமா, அதனுடைய மணல் வஹஸ்பாஉஹா, அந்த வீடு கட்டுவதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய மணல் என்பது அல்லுஉ வல் யாகூத், முத்துக்களும் பவளங்களையும் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் இங்கே ஜல்லி, நம்ம வந்து என்னது ஜல்லி நாம பயன்படுத்துறோம், சரியா? 1.5 ஜல்லி, முக்கா ஜல்லி, 2 ஜல்லி அப்படின்னு சொல்லிட்டு கற்களை, சின்ன சின்ன கற்களை நாங்கள் வந்து இந்த உலகத்துல வீடு கட்டுறதுக்காக பயன்படுத்துறோம். ஆனா அதற்கு பகரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முத்துக்களையும் பவளங்களையும் கொண்டு அந்த வீடுகளை அல்லாஹ் உருவாக்குகின்றான். அல்லாஹ் அக்பர். அது மட்டுமல்ல, அதுல பயன்படுத்தப்படக்கூடிய அந்த மண் என்பது அது என்ன தெரியுமா? அது அஸ்ஸாஃபரான், அது ஜாஃபரான், அதாவது சாஃப்ரான் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் அதோடைய மண். அதுல கலக்கப்படக்கூடிய, அதுல பயன்படுத்தப்படக்கூடிய அந்த மண் என்பது குங்குமப்பூ, குங்குமப்பூ என்று சொல்லக்கூடிய அந்த குங்குமத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதோடைய மண்ணாக பயன்படுத்துவான், சாயிலாக பயன்படுத்துவான். மை யத்ஹுலுஹா யன்அம் லா யப்அஸ், அந்த வீட்டில் யார் நுழைந்து விடுவானோ அவனுக்கு போரே அடிக்காது, அவன் வந்து நிரந்தரமாக அதிலே இருந்து விடுவான், அவன் அதில் மரணிக்கவே மாட்டான், அவனுடைய அந்த ஆடைகள் பழுது அடையவே செய்யாது, அவருடைய இளமை அது முடியவே முடியாது. எல்லோரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இளைஞர்கள் இளமை பருவத்தில் தான் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். 33 வயதுடையவர்களாக அனைவரும் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று ஹதீஸில் வருகின்றது. அப்போ இளமை நிரந்தரமாக இருக்கும், வாழ்க்கை நிரந்தரமாக இருக்கும், அவர்களுக்கான வீடு நிரந்தரமாக இருக்கும், அவர்களுக்கான இன்பங்கள் நிரந்தரமாக இருக்கும். இப்படி எல்லாமே நிரந்தரமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சொர்க்கம் என்பது, அதுல நமக்கான ஒரு வீட்டை நாம் தயார்படுத்திக் கொள்வது, அது ஒவ்வொரு மூமினுடைய ஆசை மட்டும் இருந்தால் போதாது, அதற்கான முயற்சியும் அதற்கான உழைப்பும் இருக்க வேண்டும். அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.